sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக மிக மகிழ்ச்சி. இன்னைக்கு ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை, வளர்பிறை சஷ்டி. இன்னைக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஆஹ் பரணி மற்றும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பொழுதும் போல எந்த விதமான ஒரு மாற்றமும் இந்த நாள்ல வந்து இருக்காது. ஏன்னா குடும்பஸ்தானம்லாம் நன்னா இருக்கு, குரு சந்திர யோகத்தோட இருக்கு. ஆஹ் கிரக நிலைகள்லையும் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. இன்னைக்கு கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒவ்வாமைன்னு சொல்லுவோம், அலர்ஜி, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்களுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கும். ஸோ பெருசா இன்னைக்கு வந்து நமக்கு ஐயோ ஆரோக்கியம் நல்லா இருக்காதா, இல்லை பொருளாதாரத்தில் கவனமா இருக்கணுமா, அப்படியெல்லாம் இல்லை. ஒரு நார்மலான ஒரு சாதாரண டே. அண்ட் ஆஃபீஸ்லேயும் ஒன்றும் பெருசா நமக்கு எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை. இன்னைக்கு சஷ்டி திதி, அதுவும் குருவாரத்துல வந்திருக்கிறதுனால முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசியில இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. ஆஹ் கிருத்திகா மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல நாள் தான். பட் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலுவலக ரீதியாக ஒரு சில நன்மைகள் வந்து நடக்கும். சிலருக்கு வந்து குடும்பத்துல பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம், இல்லைன்னா திருமண விஷயங்கள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்லது கண்டிப்பாக நடக்கும். அலுவலகத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு இடமாற்றங்களோ அல்லது வந்து இவங்களுக்கு வந்து ப்ரமோஷன்ஸோ இல்லை சேலரியில வந்து ஒரு ஹைக்கோ, இந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள் இவர்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இந்த நாளை ரிஷபராசி அன்பர்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாகவே வரவேற்கலாம். குருவாரத்தில் சஷ்டி திதியில் இன்று முருகப்பெருமானினுடைய அனுகிரகம் ஆஹ் கண்டிப்பாக உண்டு. ஆலய தரிசனம் செய்தால் மிகவும் நல்லது. இதை தவிர இன்னைக்கு கருடனுக்கு விளக்கேத்துறதும் ரொம்ப விசேஷம். மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். இது மருத்துவ செலவுகளாக கூட இருக்கலாம். அதனால இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இன்று காலை வேளையில் வைத்தீஸ்வரனை வழிபாடு செய்வது நல்லது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல செய்திகளும், புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப விஷயத்தில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் குடும்பத்தில் அனைவரும் ஒன்று கூடி ஒரு நல்ல விஷயங்களை முடிவெடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ரம்யமான ஒரு விஷயம். அதனால மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த நாள் ரொம்பவுமே ஒரு அற்புதமான சந்தோஷமான நாளாக அமைய போகுது. இன்றைய நாளில் மாலை நேரத்தில் நவகிரக வழிபாடுகளோ அல்லது சிவன் ஆலய வழிபாடோ சிறந்தது.
கடகராசி நேயர்கள், கடகராசியில பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புனர்பூசம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிய அளவுக்கு எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உடன் பிறந்தவர்களுடன் இன்று சில விவாதங்களோ அல்லது மனஸ்தாபங்களோ வரலாம். அதனால உங்க வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. கடகராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக நற்செய்திகள் காத்திருக்கிறது. ரொம்ப ஒரு மனசிற்கு இனிமையான நாள் அப்படின்னே சொல்லலாம். பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. பண விவகாரங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இன்று வியாழக்கிழமை ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசியில் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக அமைகிறது. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகளால் சில மனக்கவலைகள் ஏற்படலாம். உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் ரொம்பவுமே ஒரு ரம்யமான நாளாக இருக்கும். மகம் நட்சத்திரக்காரர்கள் ஆரோக்கியம் மற்றும் கணவன் மனைவி இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். வழக்குகள் விசாரணைகளில் சற்று இழுபறி இருக்கலாம். ஆகவே இன்றைய நாளில் இந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் ஆஞ்சநேயர் வழிபாடும் மற்றும் விநாயகர் வழிபாடும் சிறந்தது. பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அம்மன் ஆலய தரிசனங்கள் நல்லது. குருவாரமாக இருப்பதனால் தட்சிணாமூர்த்தியை வணங்கலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே ரொம்ப ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களினுடைய பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஹஸ்தம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. சஷ்டி திதியாக இருப்பின் இன்று முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. இன்றைய நாளில் கந்த சஷ்டி கவசம் படித்து முருகனை வணங்க எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் உங்களினுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண விவகாரங்களை இன்றைய நாளில் உங்களினுடைய உடன் பிறந்தோர்களுடன் பேசி நல்ல முடிவை எடுக்கலாம். இன்று உங்களுக்கு சாதகமான நாளாகவே அமைகிறது. துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் எட்டாம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு இன்று சில மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகையினால் துலாம் ராசி அன்பர்கள் இன்று எதிலேயுமே எச்சரிக்கையுடன் இருக்கலாம். பண விவகாரங்கள், கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒத்தி வைக்கலாம். இன்று நாள் முழுவதுமே நீங்கள் எதிலேயும் எச்சரிக்கையுடன் இருப்பது சிறப்பு. வியாழக்கிழமையான இன்று சஷ்டி திதியில் முருகனை வணங்கலாம். மேலும் சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் அரிசி தானம் செய்வது நல்லது.
விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல நாளாகவே இருக்கும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை விருச்சிக ராசி நேயர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. தேவையில்லாத விவாதங்கள் பிள்ளைகளிடத்தில் தவிர்க்கலாம். இன்றைய நாளில் உங்களுக்கு மன ஆரோக்கியம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறையும் இல்லை. விநாயகர் ஆலய வழிபாடும் முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். இன்று உங்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று கூடலாம். குறிப்பாக பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று திருமண யோகங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. முயற்சி எடுத்தால் வெற்றிகள் நிச்சயம் உண்டு. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்று மன அமைதி உண்டு. மகர ராசி அன்பர்கள், இன்று திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் சுப செய்திகள் காத்திருக்கிறது. நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியடையும். மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபங்கள் இருக்கும். வரவேண்டிய பண பாக்கிகள் இன்று வந்து சேரும். மனதிற்கு அமைதியும் ஆறுதலும் உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். குருவாரமான இன்று பைரவரை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். கும்பராசி அன்பர்கள், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் தீரும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தந்தை இடத்தில் வாக்குவாதங்கள் வரலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிள்ளைகள் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. தேவையில்லாத விவாதங்களை தவிர்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்க எடுத்துக்கொண்ட வேலைகள் வெற்றி அடையும். மீனராசி நேயர்கள், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கணவன் மனைவியிடையே சில மனஸ்தாபங்கள் வந்து போகலாம். காதலர்களிடையே பிரிவினை வர வாய்ப்புகள் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களும் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகளும் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று குடும்ப ஒற்றுமை ஓங்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வியாழக்கிழமை சஷ்டி திதியில் முருகனை வழிபாடு செய்யலாம். முடிந்தால் இன்று ஏழு நபர்களுக்கு அன்னதானம் செய்வது நல்லது.